ரவுடிகளை ஒழிப்பதால் காழ்ப்புணர்ச்சி, காவல் ஆணையர் அருண் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட முடியாது, ஹைகோர்ட் அதிரடி காட்டியுள்ளது. வாராகி மீதான வழக்கில் ஆணையர் அருண் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடியும் செய்துள்ளது. மதுரையை சேர்ந்த ரமேஷ் என்கின்ற வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்திருந்த வழக்கில் கிருஷ்ணகுமார் என்கின்ற வாராகி மீதான வழக்குகளை சிபிசிஐடிக்கு மாற்ற உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் வராகி மீது உள்நோக்கத்துடன் பொய் வழக்கு பதியப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளதாகவும், அதனால் காவல்துறை தலைமை இயக்குனர் உடனடியாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என மனு தாக்கலும் செய்திருந்தனர். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் நீதிமன்றமே இது பொய்யான வழக்கு மற்றும் உள்நோக்கத்துடன் பதிவு செய்யப்பட்ட வழக்கு என கூறியுள்ளது. பொய்யான வழக்கை பதிவு செய்த காவல்துறை ஆணையர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் வாதிட்டனர். அப்போது காவல்துறை சார்பில் ஆஜரான மாநில தலைமை அரசு குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா, ஒவ்வொரு வழக்கு விசாரணையின் போதும் அந்த வழக்கின் நிவாரணத்திற்கு ஏற்ப சில கருத்துக்களை நீதிமன்றத்தில் தெரிவிப்பது வழக்கம் என்றும் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க நீதிமன்றத்தை யாரும் வலியுறுத்த முடியாது. நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்களை கவனத்தில் கொள்ளாமல் சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனால் புலன் விசாரணை அதிகாரியோ விசாரணை நீதிமன்றமோ அதை கருத்தில் கொள்ளாமல் புலன் விசாரணையும் வழக்கு விசாரணையும் நடத்தும். குற்றம் சாட்டப்பட்ட வரும் இதை காரணம் காட்டி வழக்கை ரத்து செய்ய கோர முடியாது என்றார். மேலும் சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பிறகு ரவுடிசத்தை முழுமையாக ஒழித்து பிரத்யேக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரிவை ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட் நுண்ணறிவு பிரிவில் உருவாக்கி தலைமறைவாக இருந்த பல ரவுடிகளை கைது செய்து பல்வேறு சமூக விரோத தடுப்பு முன்னெடுப்புகளை செய்வதால் காழ்ப்புணர்வோடு இப்படிப்பட்ட வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜின்னா வாதிட்டார். எனவே இது போன்ற வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜி கே இளந்திரையன் வேறொரு வழக்கின் தீர்ப்பில் சொல்லப்பட்ட கருத்துக்களுடைய அடிப்படையான கொண்டு காவல்துறை ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார்தாரர் கேட்ட எந்தவித முதாந்திரமும் இல்லை எனவும் உத்தரவிட்டுள்ளார். சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட வழக்குகளுடைய விசாரணையை நீதிமன்ற கருத்துக்களின் தாக்கமின்றி தன்னிச்சையாக விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாலோ அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு தீர்ப்பின் முடிவு மூலமாக மட்டுமே உள்நோக்கத்துடன் பதியப்பட்ட பொய் வழக்கா அல்லது உண்மை வழக்கா என அறிய முடியும் என்று தெரிவித்த நீதிபதி இளந்திரையன், நீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் காவல்துறை ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட முடியாது என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தும் உத்தரவிட்டார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.